கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு அனுமன் என்ற பெயர் உச்சகட்ட பக்தியையும் வலிமையையும் பிரம்மச்சரியத்தையும் குறிக்கிறது. அவர் ராமபிரானின் மிகச்சிறந்த பக்தர், அசைக்க முடியாத விசுவாசத்தின் அடையாளம். ஆனால் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருந்த இந்த மாபெரும் தவசிக்கு ஒரு மகன் இருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? இந்தக் கதை பரவலாக அறியப்படவில்லை. ஆனாலும் இராமாயணத்தில் இது மிகவும் ஆச்சரியமான மற்றும் நம்ப முடியாத கதைகளில் ஒன்றாகும். இதுவே அனுமனின் மகனான மகரத்வஜனின் கதை. இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து Hanuman அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மறவாமல் எல்லோரும் ஜெய Hanuman என்று கமெண்ட் செய்யவும். நமது கதை இலங்கை போரின் போது தொடங்குகிறது. ராமபிரானின் படைகள் அனுமனை முன்னிறுத்தி வலிமை மிக்க அரக்க மன்னனான ராவணனுடன் போரிட்டுக் கொண்டிருந்தன. சக்தி வாய்ந்த தெய்வீக ஆயுதங்கள் மற்றும் சாபங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள ராவணன் தனது சகோதரர் பாதாள லோகத்தின் அரசனான அஹிராவணனின் உதவியை நாடினார். அஹிராவணன் கருப்பு மாயை மற்றும் மாயைகளில் கைதேர்ந்தவர். அவர் மகாமாயா தேவியின் சிறந்த பக்தர். அஹிராவணன் நள்ளிரவில் ஒரு மாயையை உருவாக்கி ராமபிரானையும் லட்சுமணனையும் கடத்தி பாதாள லோகத்திற்கு அழைத்துச் சென்றார். கடத்தப்பட்டதைக் கண்ட அனுமன் பெரும் கோபமடைந்தார். தனது அன்பிற்குரிய இறைவனைக் காப்பாற்ற பாதாள லோகத்திற்குச் செல்ல உடனடியாக சபதம் செய்தார். பாதாள லோகத்திற்குள் நுழைய அனுமன் ஒரு பழமையான மாய நதியைக் கடக்க வேண்டியிருந்தது. அந்த நதிதான் அரக்கர் லோகத்திற்குச் செல்லும் ஒரே வழி. அனுமன் அந்த நதியின் மீது பறந்து செல்லும்போது அவரது அபரிமிதமான வலிமையும் தெய்வீக ஆற்றலும் அவரது உடலில் இருந்து வியர்வையை அதிக அளவில் வெளியேற்றின. அவரது தெய்வீக சாராம்சம் நிரம்பிய வியர்வை துளிகள் நதியில் விழுந்தன. சரியாக அந்த நேரத்தில் ஒரு சக்தி வாய்ந்த மீன் முதலை கலப்பின உயிரினம், மகரா என்று அழைக்கப்படும் ஒரு உயிரினம் கீழே நீந்திக் கொண்டிருந்தது. இது ஒரு சாதாரண உயிரினம் அல்ல, இது ஒரு மாயாஜால உயிரினம். அனுமனின் தெய்வீக வியர்வை துளிகளில் ஒன்று அதன் வாயில் விழுந்தபோது அந்த உயிரினத்தின் உடல் அந்த சாராம்சத்தை உள்வாங்கிக் கொண்டது. இந்த தெய்வீக ஆற்றல் அந்த உயிரினத்தின் சொந்த உயிர் சக்தியுடன் இணைந்து ஒரு அற்புதமான பிறப்பிற்கு வழிவகுத்தது.
அந்த மகராவிலிருந்து ஒரு புதிய உயிரினம் பிறந்தது. அதற்கு மகராவின் உடல் மற்றும் குரங்கின் முகம் இருந்தது, அனுமனைப் போலவே. இந்த உயிரினத்திற்கு மகரத்வஜன் என்று பெயரிடப்பட்டது. மகரத்வஜனை பெற்றெடுத்த உயிரினம் பின்னர் ஒரு மீனவரால் பிடிக்கப்பட்டது. அந்த மீனவர் அதன் வயிற்றைக் கிழித்தபோது மீனுக்குப் பதிலாக ஒரு சக்தி வாய்ந்த இளம் குரங்கு உயிரினத்தைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அந்த மீனவர் அந்த உயிரினத்தை அஹிராவணனிடம் கொண்டு சென்றார். அஹிராவணன் அதன் அசாதாரண சக்தியை உணர்ந்து அவரை பாதாள லோகத்தின் வாயில்களின் காவலனாக ஆக்கினார். மகரத்வஜன் தனது தனித்துவமான தோற்றம் மற்றும் அபரிமிதமான வலிமையுடன் அனுமன் நுழைய வேண்டிய இடத்தின் பாதுகாவலனாக மாறினார். அனுமன் பாதாள லோகத்தின் நுழைவாயிலை அடைந்து அங்கே ஒரு சக்தி வாய்ந்த உயிரினம் காவலில் நிற்பதைக் கண்டார். அது மகரத்வஜன். அனுமன் உள்ளே நுழைய அனுமதி கேட்டபோது மகரத்வஜன் தனது கடமைக்கு உட்பட்டு இராச்சியத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கூறி மறுத்தார். இருவருக்கும் இடையே ஒரு பயங்கரமான போர் வெடித்தது. இருவருமே நம்ப முடியாத வலிமையுடன் போரிட்டனர். இருவரும் எந்தவித நன்மையையும் பெற முடியவில்லை. இந்த போர் ஒரு கண்ணாடி போல இருந்தது, ஏனெனில் அவர்கள் ஒவ்வொரு விதத்திலும் சமமாக இருந்தனர். கடைசியில் தனது அளவற்ற ஞானத்தால் அனுமனுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. மகரத்வஜனிடம் அவரது தந்தை யார் என்று கேட்டார். மகரத்வஜன் தனது பிறப்பின் விசித்திரமான கதையை ஒரு வியர்வை துளியில் இருந்து வெளிப்படுத்தினார். இதை அனுமன் கேட்டவுடன் அவர் புரிந்து கொண்டார். இந்த சக்தி வாய்ந்த உயிரினம் தனது சொந்த மகன். அன்பு மற்றும் ஆச்சரிய கண்ணீர் அவரது கண்களை நிரப்பியது. உணர்ச்சிபூர்வமான சந்திப்புக்குப் பிறகு அனுமன் மகரத்வஜனைக் கட்டினார். இது ஒரு கொடுமையான செயல் அல்ல, ஆனால் மகரத்வஜனின் கடமையை அவமானப்படுத்தாமல் நிறைவேற்றுவதற்கான ஒரு வழி. பின்னர் அனுமன் பாதாள லோகத்திற்குள் நுழைந்து அஹிராவணனை தோற்கடித்து ராமபிரானையும் லட்சுமணனையும் காப்பாற்றினார். பின்னர் ராமபிரான் முழு கதையையும் கேட்டபோது ஆழமாக மனம் உருகினார். மகரத்வஜனின் கடமை மீதான பக்தி மற்றும் அவரது வலிமையால் அவர் ஈர்க்கப்பட்டார். ராமபிரான் மகரத்வஜனின் உயரிய குணம் மற்றும் தெய்வீக பாரம்பரியத்தை அங்கீகரித்து அவரை பாதாள லோகத்தின் சரியான அரசனாக முடிசூட்டினார். மகரத்வஜன் நீதியாகவும் பெருமையுடனும் ஆட்சி செய்தார். மகரத்வஜனின் கதை தெய்வீகம் மிகவும் எதிர்பாராத வழிகளில் வெளிப்படலாம் என்று நமக்கு கற்பிக்கிறது.
இது அனுமனின் சக்தி வாய்ந்த ஆற்றலுக்கு ஒரு சான்றாகவும், சிறந்த பிரம்மச்சாரிகளுக்கும் கூட சதை, இரத்தம் அல்லாமல் ஆன்மா மற்றும் தெய்வீக சாராம்சத்தால் ஒரு வம்சம் உருவாக முடியும் என்பதை நினைவூட்டுகிறது. இது கடமை, விதி மற்றும் குடும்பத்தின் நம்ப முடியாத ஆச்சரியமான பிணைப்புகள் பற்றிய கதை. இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோயில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகனை கிளிக் செய்யவும். இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் Hanuman.